ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் ரேஷ்மா. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோனா ஒரு பிஸ்னஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஏற்கனவே இட்லி மாவு வீடியோ போட்டிருக்கேன். இட்லி மாவு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் ரசனா போட்டுகிட்டு இருக்கேன். ஏன்னா வெயில் காலம், இட்லி மாவு டல்லாக ஓடுது. அதனால் வந்து ரசனா இப்போ போட ஆரம்பிச்சிருக்கேன். அதான் காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னு வச்சுக்க என்ன சீசன் வருதோ அந்த சீசனுக்கு தக்க நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும். வெயில் காலம் இட்லி மாவு அவ்வளோ ஓடலை, ஏன்னா புளிச்சதுனால கம்ப்ளைண்ட் வருது. அதனால் நாங்கள் ரஸ்னா பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட இப்போ ஒரு மாதமாக நான் ரஸ்னா போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ரஸ்னா, லெமனு, கிரேப்ஸு, பாதாம் பால், சாக்லேட் ஃப்ளேவர், பிஸ்தா ஃப்ளேவர், இன்னொரு விஷயம் குல்பி ஐஸு எல்லாமே போடுறேன். உங்களுக்கு எந்த வீடியோவாவது வேணும்னா கமெண்ட்டில் போடுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோ நான் போடுறேன். ஒரு பிஸ்னஸ், நிறைய பிஸ்னஸ் ஐடியா நான் கொடுக்குறேன். ஏற்கனவே நிறைய பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் பிஸ்னஸோட ஐடியா ஓரளவுக்கு இருக்குது. வீட்டில் இருந்து நம்மளால் முடியும், எல்லாமே செய்ய முடியும். நம்ம வெளியில் வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. இன்றைக்கும் குழந்த இருக்கும், குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வந்தால் பார்த்துக்க ஆள் இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து நம்ம வீட்டில் இருந்து, அப்புறம் என் பொண்ணு கை நீட்டா பாருங்கள், வீட்டில் இருந்தே நம்மளால் முடிஞ்சது இதை ஜூஸ் போட்டு நான் வந்து கடைக்கு கடை போடுவேன். உங்கள் அக்கம் பக்கம் இருக்கிற கடையில் கேட்டு நீங்களும் போடலாம். நான் இந்த ரஸ்னா ஃப்ளேவர் தான் யூஸ் பண்ணுறேன். இது நல்லாயிருக்கு. ஹோல்சேல் கடையெல்லாம் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த Rasna powder, lemon powder, grapes powder அது எல்லாமே இருக்கும். நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். சர்க்கரை இனிப்புக்கு தக்கன சேர்த்துட்டு நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தா நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதேமாரி இந்த பவுடர் அந்த அந்த பாக்ஸ்லேயே கொடுத்துருவாங்க. நம்ம ரஸ்னா பவுடர் வாங்குகிறோம் இல்லையா, அதிலே இருக்கும். இதில் வந்து நான் இந்த தண்ணிக்கு பாதி அளவு வந்து நான் சேர்த்து அதுவுமே நான் கரண்டி போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கிறேன். எந்த அளவுக்கு நம்ம கரண்டி போட்டு கலக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம சர்க்கரையை கரைச்சிட்டு தான் அடுத்தடுத்த ஸ்டெப்பு நம்ம சேர்த்தா தான் நமக்கு தெரியும். வீட்டில் இருக்கிறோம், நம்மளால் எந்த வேலையும் பார்க்க முடியலன்னு நிறைய பெண்கள் வந்து வீட்டில் இருந்து கவலையாக இருப்பாங்க. அப்படிலாம் இருக்க வேணாம். இன்றைக்கி பெண்களுக்கு நிறையா ஐடியா இருக்குது, செய்கிறதுக்கு நிறையா வாய்ப்பும் இருக்குது. நம்ம பக்கத்தில் இருக்கிற பெட்டி கடையாக இல்லை மல்லிகை கடை, சூப்பர் மார்க்கெட்டு இன்றைக்குமே வந்து இந்தமாரி ரஸ்னா, லெமன் ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. பாதி சேர்த்துக்கலாம். ஏன்னு வச்சுக்க இது புளிப்பு, அதனால் புளிப்புக்கு தக்க நம்ம சேர்த்துக்கணும். பாருங்கள் நுர வருது. ஏன்னா வந்து இது வந்து லெமன் சால்ட்டு அதில் கலந்துருக்கு. லெமன் சால்ட்டு தான் அது. அது புளிப்புக்கு தக்கன நம்ம சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
இது வந்து அந்த ஃப்ளேவர் வந்து ரஸ்னா ஃப்ளேவர் லிக்விட்டு. கலர் நிறையா கொடுக்க வேணாம், ஏன்னா கடைக்காரங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, நிறைய கலர் கேட்குறாங்க. இது ஃபுட் கலர் தான் இருந்தும் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா நல்லது. அதனால் நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்ப்பேன். நான் போகிறப்பெல்லாம் சொல்லுவாங்க, கடை கலர் கொஞ்சம் சேர்த்து கொடுங்க, கலர் கொஞ்சம் சேர்த்து கொடுங்கம்பாங்க. எனக்கு கொஞ்சம் கலர் கம்மியாக தான் போடுவேன், ஏன்னா குழந்தைங்க தான் விரும்பி இதை வாங்குது. அதனால் கலர் நான் கம்மியாக தான் சேர்ப்பேன். அடுத்த அதுமாரி கிரேப்ஸு, லெமனு, பைனாப்பிளு, மேங்கோ எல்லா ஃப்ளேவரும் நான் போடுறேன். இன்றைக்கி நான் ரஸ்னா ஃப்ளேவர் போட்டிருக்கேன். அதோட வீடியோ தான் நான் எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாதாம் மில்க்கும் போடுவேன், அதான் கேட்டேன் இல்லையா, பாதாம் மில்க்கு பேக்கெட்டாகவும் போடுவேன். இன்னொரு விஷயம், பெப்சி ஐஸு, பெப்சி ஐஸும் போடுவேன். அதுக்கான வீடியோவும் நான் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா டைம் இருக்க மாட்டேங்குது, நிறைய வேலை இருக்கிறதால. இப்போ சில மளிகை கடையில் அவங்களே செஞ்சு போட்டுக்கிறாங்க. அதேமாதிரி மளிகை கடை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்களே செஞ்சு போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். நாங்கள் வந்து இப்போ மற்ற கடைக்கு கொடுக்குறதால ஹோல்சேல் ரேட்டில் தான் கொடுக்க முடியும். நான் வந்து இப்போ ஒரு பேக்கெட் வந்து இவ்வளோ நமக்கு இவ்வளோ சர்க்கரை வாங்குகிறோம், அதுக்கு இவ்வளோ லிக்விட் சேர்க்குறோம் அப்படின்னு ஒரு மார்ஜின் கணக்கு பண்ணி நான் ஹோல்சேல் கடையில் கொடுக்குறேன். பாருங்கள், நான் இதுக்குன்னுட்டு ஒரு கேன் வாங்கியிருக்கேன். கேன் இல்லைனாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வேறு ஒரு ஒரு ஐடியா இருக்குது, நான் அதுவும் சொல்கிறேன். பாருங்கள், ஒரு நல்ல டீ வடிகட்டி, பெரிய வடிகட்டியாக வச்சு நான் இந்த கேனில் வச்சு வடிகட்டிக்கிறேன். ஏன்னா சர்க்கரையில் தூசிலாம் வரும். கண்டிப்பாக எவ்வளோ காஸ்ட்லியாக நம்ம சர்க்கரை வாங்கினாலும் அதில் ஏதோ பேக் பண்ணி கொடுக்கும்போது ஒன்று ரெண்டு தூசின்றதுனா ரொம்ப காஸ்ட்லியாக நம்மளால் வாங்கி போட முடியாது. சர்க்கரை ஏற்கனவே ரேட்டு அதிகம், நமக்கு கட்டுப்படி ஆகாது. அதனால் நான் வந்து வடிகட்டி தான் நான் பேக்கெட் போ வடிகட்டி தான் நான் பேக்கெட் போடுறேன். அதனால் அப்படி பிஸ்னஸ் பண்ண ஆயிடு ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ண அது பர்ஃபெக்டாக பண்ணணும், நமக்கு கஸ்டமர் திருப்தி ஆகணும். அப்போ தான் நமக்கு நல்லா பிஸ்னஸ் டெவலப்பாக இருக்கும். சில டைம் சர்க்கரையில் எறும்பெல்லாம் மொய்க்கும். அதனால் வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் வந்துருச்சுன்னா இவங்க கொடுக்குற ரஸ்னா சரியில்லைன்ட்டு கடைக்காரங்களும் நம்மள்ட்ட வாங்க மாட்டாங்க. கஸ்டமர் அவங்கள்ட்ட வாங்கினா தான் கடைக்காரங்க நம்மள்ட்ட வாங்குவாங்க. இல்லைன்னா கடைக்காரங்களும் அவங்கள்ட்ட வாங்க மாட்டாங்க, நல்லா இல்லைன்னு கடைக்காரங்க நம்மள்ட்ட வாங்க மாட்டாங்க, கஸ்டமர் அவங்கள்ட்ட வாங்க மாட்டாங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு எது செஞ்சாலும் பர்ஃபெக்டாக பண்ணணும், க்ளீனாக பண்ணணும். இன்னும் வரைக்கும் நான் எந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தாலும் சரி, ஓரளவுக்கு நான் இட்லி மாவு ஆரம்பித்தேன், ஓரளவுக்கு சக்ஸஸாக போயிட்டுருக்கு. இப்போ நான் வெயில் காலம் ஆரம்பித்ததுலேருந்து மார்ச் ஒன்றாந்தேதியிலேருந்து நான் வந்து ஜூஸ் போட ஆரம்பிச்சிருக்கேன். ஓரளவுக்கு கடவுள் புண்ணியத்தில் இதுவுமே நல்லா போயிட்டு இருக்குது. கேட்குறாங்க, என்னால் கரெக்டான டைமுக்கு கொடுக்க முடியல. ஏன்னா வீட்டு வேலையும் பார்க்கணும், இட்லி மாவு ஆர்டர் வந்தாலும் அரைக்கணும்.
பாப்பா டியூஷன் விடணும், ஸ்கூல் விடணும். அதனால் இப்போ லீவ் விட்ட பிறகு பார்க்கவும் ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் இருப்பேன். பாருங்கள், என் பொண்ணு லீவ் அன்றைக்கி போடுறேன், அதெல்லாம் கூட இருந்துக்கிட்டு சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கா. ஒரு டேபிள் மேலே இப்படி கொஞ்சம் ஹைட்டாக வச்சுட்டேன். இதுதான் அந்த ரஸ்னா போடுற கவரு. நீங்கள் ஹோல்சேல் கடையில் கேட்டிங்கனாவே ரஸ்னா பவுட்ரு எல்லா ஐட்டமும் ஒரே கடையிலே நான் வாங்கினேன். நீங்களும் அதேமாதிரி கேட்டு வாங்கிக்கலாம். பாருங்கள், அந்த ரஸ்னா கவரில் கரெக்டாக வந்து பாதி தான் ஃபுல் பண்ணணும். அப்போ தான் நமக்கு சீல் வைக்க கரெக்டாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அரைக்கு கொஞ்சம் கூட, முக்காலும் கிடையாது, அரை தான். ஏன்னா ரொம்ப அரையாக போட்டோம்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் அரைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் போட்டு கொஞ்சம் ஃபுல்லாக வச்சுக்கிறேன். ஏன்னா சப்ளை கம்மியாக இருக்குது. அதனால் ஏன்னா இட்லி மாவு ஓடிக்கிட்டு இருக்குது. நான் அதை வீடியோ அடுத்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். இது ரசனா வீடியோங்கிறதால இட்லி மாவு நான் காமிக்கல. ஏன்னா ரெண்டு கிரைண்டர் ஆல்ரெடி ஓடிட்டுருக்கு, மேலே ஃபேன் ஓடிட்டுருக்கு. அதனால் சப்ளை கம்மியாக வருது. அதனால் ஃபுல்லாக வச்சுக்கிட்டு சீல் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி தான் பார்க்கலாம். ஏன்னா நிறைய டைம் வந்து நம்ம பட்டு பட்டுன்னு போட்டுருவோம், சீல் ஓப்பன் சீல் ஓப்பன் ஆகிடும். அதனால் கவனமாக நம்ம அதை கரெக்டாக முக்கால் இது பிடிச்சி எந்த பிஸ்னஸுமே நம்ம சொந்தமாக செய்ய எந்த பிஸ்னஸுமே நம்ம சொந்தமாக செய்ய ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக லாபம் இருக்கும். எதுலேயும் லாபம் இல்லாமல் எந்த பிஸ்னஸும் யாருமே செய்ய மாட்டாங்க. நிறைய பேர் வந்து ஒரு ரூபா தான் இருக்கும், ரெண்டு ரூபா தான் இருக்கும், இதெல்லாம் செட் ஆகுமா, எடுத்தோடனே நம்ம பெருசாக பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படி என்றைக்குமே பண்ணக்கூடாது. நம்ம வந்து எந்த தொழில் செஞ்சு போனாலும் நம்ம கற்றுக்குட்டி தான் ஃபஸ்ட்டு கற்றுக்குறோங்கிறதால நம்ம கம்மியாக தான் ஆரம்பிக்கணும், கொஞ்சமாக தான் செய்யணும். ஒரு கடைங்கிறத நாலு கடை பிடிக்கலாம், எவ்வளோ வேணாலும் டெவலப் பண்ணலாம். ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு நாளைக்கு ஐம்பது பாக்கெட் போட்டோம்னா ஒரு கடைக்கு இருபது. இப்போ வந்து ரஸ்னா மட்டும் நம்ம போட்ட மட்டும் சரி ரஸ்னாவா சரி ஒரு இருபது பாக்கெட் மட்டும் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. லெமனு, கிரேப்ஸு, மேங்கோ, பைனாப்பிள் எல்லாமே அது அதுலேயும் போட்டோம்னா அது அதுலேயும் பத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது வாங்கிப்பாங்க. அப்படி தான் எல்லா கடையிலையும் வாங்கிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து எல்லாமே கலந்து ஒரு முப்பது கொடுங்கம்பாங்க, இருபது கொடுங்கம்பாங்க. அதனால் எல்லா ஃப்ளேவரும் கலந்து கொடுத்தோம்னா கண்டிப்பாக ஒரு கடைங்கிறது நம்ம நாலு கடைக்கு கொடுத்தோம்னா ஒரு நாளைக்கு நம்மளால் வந்து இரநூறு ரச ரஸ்னாலேருந்து முந்நூறு ரஸ்னா வரைக்கும் ஓட்ட முடியும். நம்ம செய்ய நம்ம செய்கிறத பொறுத்தும் நம்ம நல்ல குவாலிட்டியாக கொடுக்கறத பொறுத்தும் தான் நமக்கு வியாபாரம் இருக்குது. இப்போது எனக்கு பொறுத்தளவுக்கு ஒரு ரஸ்னாவில் வந்து ஒன்றா ரூபா ரெண்டு ரூபா தான் கடை. ஐயோ ஒரு ரூபாலாம் ஒரு லாபம். எங்கள் அம்மாவே என்னை கேட்டாங்க, இதெல்லாம் எதுக்கு பண்ணிகிட்டு இருக்க, தேவையில்லாது, என்ன உனக்கு கிடச்சிட போகுது, சர்க்கரை இருக்குது, கரண்ட் பில் இருக்குது, கவர் இருக்குது, ஒரு ரஸ்னாவில் ரெண்டு ரூபா கிடைக்கும், ஒன்றா ஒன்றா ரூபா ஒரு ரூபா தான் கிடைக்குதுங்கிற, எதுக்கு இது பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அதே ஒரு நாளைக்கு நான் இரநூறு ரஸ்னா முந்நூறு ரஸ்னா போட்டேன்னா எனக்கு அந்த ரஸ்னாவில் இரநூறுபா இருக்குது, ஒன்றா ரூபான்னு சொன்னேன் இரநூத்தம்பது ரூபா இருக்குது, முந்நூறுரூபா வரைக்கும் எனக்கு கிட்டத்தட்ட இந்த ரஸ்னா போடுறதுக்கு எனக்கு அது கலக்கிறதோட பேக்கெட் பண்ணதோட ஒரு ஒன் ஹவர் தான் எனக்கு ஆச்சு. கிட்டத்தட்ட வந்து அறுபது ரஸ்னா நான் போட்டிருக்கேன்.
அப்போ ஒன்றும் பெருசாக வேலை இல்லை, சாப்பாடு செஞ்சுக்கிட்டே நம்ம செஞ்சிடலாம். இட்லி மாவு ஆட்டிக்கிட்டே தான் நான் ரஸ்னா போடுறேன். உங்களுக்கு என் சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சத்தமாக தான் இருக்குது, வேறு வழியில் பக்கத்தில் ரோடு இருக்குது. எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்த வீடியோ வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you from வாட்சிங்.